விருதாச்சலம் அப்படின்றது ஒரு தமிழ் பெயரே கிடையாதா? இப்ப விருதாச்சலமா இருக்கும் இடத்துடைய தமிழ் பெயர் என்னவா இருந்ததுன்னு தெரியுமா? என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க.
தமிழகத்துடைய கடலூர் மாவட்டத்துல உள்ள முக்கியமான ஊர்கள்ல ஒண்ணுதான் வந்துட்டு விருதாச்சலம். விருதாச்சலம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச பெயர். ஆனா கவனிச்சு பாத்தீங்கன்னா இது வந்து தமிழ் சொல்லே கிடையாது. விருத்தம் அப்படின்றது பழமை அப்படின்னு அர்த்தம். ஆசலம் அப்படின்றது மலையை வந்து குறிக்குது. இது வந்துட்டு ஒரு சமஸ்கிருத மொழி சொல். இந்த இடத்துடைய உண்மையான தமிழ் பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா திருமுதுகுன்றம். இதற்கு பொருள் வந்துட்டு தெய்வீக தொன்மையான மலை அப்படின்றது. பின்னால் வந்து மக்கள் வந்து வழக்கத்துல இதை வந்து பழமலை அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. எதனால இந்த பெயர் கொடுத்தாங்க அப்படின்னா, திருமுதுகுன்று அப்படின்னு அழைக்கப்பட்ட இந்த ஊர் தேவார பாடல்கள்ல இடம்பெற்றுள்ள இருநூத்தி எழுபத்தைந்து சிவன் தலங்கள்ல ஒன்னா இருந்ததா. சோழர்களை சார்ந்த பல கோட்பாடுகளும் பண்டைய கட்டுமானங்களும் இங்க இருந்ததுன்னு சொல்லப்படுது. தல வரலாறு கூறுவது என்னன்னா, பூமி கடையில பாறைகள் வந்து காணப்படுதுன்னு சொல்றாங்க. மேலே தெரியும் குன்று அடித்தளத்துல முழுகியதா அது காரணமா. எல்லா மலைகளும் முன்னரே தோன்றி மறைந்ததுனால இந்த தலத்துக்கு பழமலை அப்படின்னு வந்துட்டு பெயர் வந்தது. திருமுதுகுன்றம் அப்படின்றது தமிழ் பெயர் தான் முதன்மையானது. ஆனா சமஸ்கிருத பெயரான விருதாச்சலம் வந்து வழக்கத்துல நிலைத்திருச்சு. இதற்கு முக்கிய காரணம் விஜயநகர அரசர்களின் ஆட்சி காலம். அந்த காலத்துல சமஸ்கிருத மொழிக்கே வந்து பெரிதும் ஊக்குவிக்கப்பட்டுச்சு. திருமுதுகுன்றம் அப்படின்றதுக்கு பதிலா விருதாச்சலம் அப்படின்றது அதிகமா பயன்படுத்தப்பட்டு இன்று வரை அது நிலைச்சிட்டு இருக்கு.